திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் இருந்து மணிமுத்தாறு செல்லும் வழியில் உள்ளது சிங்கம்பட்டி ஜமீன். தமிழ்நாட்டில் இருந்த 72 பாளையக்காரர்களில் சிங்கம்பட்டி ஜமீனும் ஒன்று. இங்கு 1931 திவான் பகதூர் சிவசுப்பிரமணிய தீர்த்தபதி ராஜாவுக்கு மகனாக பிறந்தார். தென்னாட்டு புலி நல்லக்குட்டி சிவசுப்பிரமணிய கோமதி சங்கர ஜெய தியாகமுத்து சண்முக சுந்தர முருகதாஸ் தீர்த்தபதி என்ற TNS Murugadoss Theerthapathi. சுதந்திர இந்தியாவில் 1952 ஜமீன் ஒழிப்பு சட்டம் வந்தது. ஆனால் அதற்கு முன்பே தமது தந்தை சிவசுப்பிரமணிய தீர்த்தபதி இறந்துவிட்டதால் TNS Murugadoss Theerthapathi ஜமீன்தாராக ஆக்கப்பட்டார். அப்போது அவர் மைனர் என்பதால் சிங்கம்பட்டி பாளையத்தை தனது பராமரிப்பில் எடுத்துக்கொண்டது பிரிட்டிஷ் அரசாங்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் மலையிலிருந்து உருவாகிறது தாமிரபரணி ஆறு. இந்த ஆற்றில் தாமிரபரணி தீர்த்தம், வேத தீர்த்தம், கல்யாண தீர்த்தம், பான தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்கள் இருப்பதாலும் சிங்கம்பட்டி ஜமீனுக்கு உட்பட்ட பகுதியாக பொதிகை மலை இருந்ததாலும் தீர்த்தங்களுக்கு அதிபதி என்ற பொருளில் இந்த ஜமீன்தாரர்களுக்கு தீர்த்தபதி என்ற பட்டப்பெயரும் சேர்ந்து கொண்டது. முருகதாஸ் தீர்த்தபதி இலங்கையில் உள்ள கண்டியில் பள்ளி படிப்பை முடித்தவர். வில்வித்தை, சிலம்பம், பர்மக்கலை போன்றவற்றை கற்றுத் தேர்ந்தார். துல்லியமாக துப்பாக்கி சுடும் திறமை கொண்டவர்தான் இவர். இரண்டு கைகளாலும் டென்னிஸ் விளையாடும் அசாத்திய திறமை கொண்டவர். பாலே நடனம் தெரிந்தவர். இவருக்கு மகேஸ்வரன், சங்கரநாத் பஜன் என்ற மகன்களும் அபராஜிதா, சுபத்ரா, மௌலிகேஸ்வரி ஆகிய மகள்களும் இருக்கின்றனர். இவர் மனைவி சில ஆண்டுகளுக்கு முன்புதான் இறந்தார். இவர் மகன் சிங்கம்பட்டியில் விவசாயம் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜமீன்தாரி முறை ஒழிப்பின் போது ஜமீனின் பல ஏக்கர் சொத்துகள் அரசின் வசம் சென்றது. சில ஏக்கர் நிலங்கள் மட்டுமே இவரிடம் தற்போது உள்ளன. அதில் ஜமீனுக்கு உரிய காரையாறு சொரிமுத்து ஐயனார் கோவில் உள்ளிட்ட 9 கோவில்கள் இருக்கின்றன. சொரிமுத்து ஐயனார் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை திருவிழாவின் போது சிங்கம்பட்டி ஜமீனுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அப்போது கோவிலில் நடைபெறும் அமாவாசை திருவிழா தர்பாரில் ஜமீன் உடையில் அரியணையில் அமர்ந்து மக்களுக்கு காட்சி அளிப்பார் முருகதாஸ் தீர்த்தபதி. அந்த 2 நாட்கள் மட்டுமே இவர் ஜமீன் உடை அணிந்திருப்பார். இவர் இப்படி கோவில் திருவிழாவில் ஜமீன் உடையில் பங்கேற்கும் போதெல்லாம் மழை பெய்யும் என்று நம்பிக்கை நிலவுகிறது. ஆனால் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற கோவில் விழாவில் இவர் பங்கேற்ற போது மழை பெய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த மக்களிடம் நான் அடுத்த ஆண்டு திருவிழாவுக்குள் இறந்து விடுவேன் என அங்கிருந்த மக்களிடம் அவர் கூறியதாக சொல்லப்படுகிறது. சிங்கம்பட்டி அரண்மனை 5 ஏக்கரில் அமைந்திருக்கிறது. ஜமீன் சிங்கம்பட்டி அரண்மனையில் பள்ளி ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. அரண்மனை இன்றும் மிடுக்கோடு காணப்படுகிறது. அரண்மனையில் திவான் பகதூர் பயன்படுத்தி வந்த உடைகள், குறுநில மன்னர்கள் எழுதிய கடிதங்கள், அவர்கள் பயன்படுத்தி வந்த கத்தி, வாள், பல்லக்குகள், ஆங்கிலேய அரசு கொடுத்த பரிசுகள், பீங்கான் தட்டுகள், துப்பாக்கி, வெள்ளி வெற்றிலைப்பட்டி, ரவிவர்மாவின் ஓவியம் ஆகியவற்றை பாதுகாத்து அருங்காட்சியகம் அமைத்துள்ளார் முருகதாஸ் தீர்த்தபதி. சுவாமி விவேகானந்தர் வழங்கிய பனைமரத்தாலான யானை சிலை ஒன்றும் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அரண்மனையை சுற்றி பார்க்க அனைவருக்கும் அனுமதி இலவசம், கட்டணம் ஏதும் கிடையாது. ஜமீன் ஆட்சி நடந்தபோது அரண்மனையில் தளபதிகளாக மந்திரிகளாக இருந்தவர்களின் வாரிசுகளே இப்போதும் அரண்மனை பணியாளர்களாக இருந்து வருகிறார்கள். ராஜ விசுவாசத்தால் இவர்கள் அனைவருமே குறைவான ஊதியம் பெற்று இங்கு பணி செய்து வருகின்றார்கள். சிங்கம்பட்டி அரண்மனையின் பல பொக்கிஷங்கள் தமிழக அரசின் அருங்காட்சியகத்துறையால் சென்னையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள 8500 ஏக்கர் பரப்பளவு உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்டம் பாம்பே பும்ரா டிரேடிங் கார்பரேஷன் என்ற கம்பெனிக்கு 99ஆம் ஆண்டு குத்தகைக்கு கொடுத்தது சிங்கம்பட்டி ஜமீன். சிங்கம்பட்டி ஜமீனுக்கு உட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள காடுகள் மீது முருகதாஸ் தீர்த்தபதி அதிகம் கவனம் செலுத்தி வந்தார். வனவிலங்குகள், மரங்களை பாதுகாக்க அவர் பல நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். இதனால் தமிழக வனத்துறை 2002 முதல் 2005 வரையிலான 3 ஆண்டுகளும் கௌரவ வன பாதுகாவலர் என்ற கௌரவ பதவியை இவருக்கு வழங்கியது. இன்றும் பொதிகை மலை, மாஞ்சோலை, தாமிரபரணியில் உள்ள இந்து அறநிலையத்துறை நிர்வாகத்தில் உள்ள கோவில்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது அரசு இவருக்கு மரியாதை தரும் வகையில் ஆலோசனைகளை கேட்கும் என்கிறார்கள் இந்த பகுதி மக்கள். மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.